Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் மற்றும் புதிய புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக தலைப்புல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்றது ஆறாம் வகுப்பினுடைய புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த பிரித்தெழுதுக தலைப்பு. சரிங்களா? சோ முதல்ல நம்ம பாக்குறது நிலவென்று அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நிலவென்று அப்படின்றத பிரிக்கும் போது நிலவு கூட்டல் என்று. அப்ப எப்படி இது நிலவென்றுன்னு மாறுச்சு? உயிர் வரின் உக்குரல் அப்படின்றது என்ன செய்யும் அப்படின்னா மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடுமா. உக்குரல் மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். இங்க எழுதுறேன், இவ்வு கூட்டல் என்று. இந்த ஊவை பிரிச்சீங்கன்னா இவ்வு கூட்டல் ஊவா. அப்ப உயிரெழுத்து வரும்போது, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வரும்போது இந்த உடல், அதாவது உயிர் வரின் உக்குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உகரமானது மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இவ்வையும் ஏவையும் சேர்த்தீங்கன்னா வேயாக மாறும். அடுத்து தமிழ் கூட்டல் எங்கள், இதுல பொருந்தி வந்திருக்கிற விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றல். நிறைய இடங்கள்ல பிரித்தெழுதுக கொடுத்து விதி கேட்கலாம். சோ நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. உடல் மேல் உயிர் ஒன்றல். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அமுதென்று அப்படின்னு மாறும். அடுத்து செம்மை கூட்டல் பயிர் ஈறு போதல மை விகுதி போயிரும், செம்பயிர். ஆஹ் இங்கேயும் பாத்தீங்கன்னா ஈறு போதல மை விகுதி போயிரும். முன்னின்ற மெய் திரிதல், இந்த தகரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மெய்யான இம் வந்து இந்தாக தெரிகிறது, செந்தமிழ். அடுத்து பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். இங்க பாருங்க, இங்க தனிக்குறில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இப்பு கூட்டல் ஓ இருக்குல்ல, தனிக்குறில். இந்த தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்க உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி ரெண்டு ஈ வருது. அடுத்து உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி பொய் அகற்றும் அப்படின்னு மாறும். சரிங்களா? அடுத்து பாட்டிருக்கும் அதே மாதிரி உடல், அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும்ல உகரம் போய் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல டீயா மாறி இருக்கும், பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை, எட்டு பத்துன்ற இன்னும் பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், அதனால எட்டு திசை. அல் கூட்டல் திணை, லகரம் அந்த தகரமாதல் அந்த விதிப்படி அக்ரிணையாக மாறும். பாக கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். உயிர் வரின் இதுல உக்குரல் ஓடிடுமா, அப்ப என்ன இருக்கும், பாகன்னு இருக்கும். பாக லகரம் ரகரமாதல் விதிப்படி என்னவா மாறுது, இங்கே இர்ராக மாறுது இல்லையா? சரிங்களா? பாகற்காய். சரிங்களா? பாகற்காய். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இப்ப நீங்க சொல்றது படி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகு அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய உகரம் ஓடிருச்சு அப்படின்னா இங்க என்ன இருக்கும், பாக்குன்னு இருக்கும். இங்க ஒரு ஆ உயிர் எழுத்து, அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பாகற்காய் அப்படின்னு மாறும். மனம் என்று உடல் மேல் உயிர் ஒன்றல் மனம் என்று. இடது கூட்டல் புறம் இடப்புறம். சோ இடது அந்த இடம் வளம் அந்த திசை பெயர்களுக்கு பின்னாடி இந்த உயிர்மை எழுத்து வந்து கெட்டு இந்த இதே ஒற்றானது என்ன செய்யும் அப்படின்னா புணரும். சரிங்களா? அடுத்து சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. ஈறு போதல்ல மை விகுதி போயிரும். இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி சீரிழமையாக மாறும், இரு ஈ சேர்ந்து. அடுத்து சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம். சிலம்பு அப்படின்ற அந்த மகரம் அந்த பகரமாக தெரிகிறது. சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். இந்த இகரத்துல முடியக்கூடிய சொற்களை அடுத்து என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். இங்கேயும் வல்லினம் வரும்போது. அடுத்து வெண்மை கூட்டல் குடை, ஈறு போதெல்லாம் மை விகுதி போயிருது, அப்ப வெண்குடை. பொற்கோட்டு நகரம், நகரம் ரகரமாதல் விதிப்படி பொன் கூட்டல் கோட்டு பொற்கோட்டு அப்படின்னு சொன்னாரு. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர், உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கொங்கலர் அப்படின்னு மாறும். அவனலி போல் உடல் மேல் உயிர் ஒன்றல் அவனலி. நன்மை கூட்டல் மாடங்கள், ஈறு போதல மை விகுதி போய் நன்மாடங்கள். நிலத்தினிடையே உடல் மேல் உயிர் ஒன்றல் நிலத்தினிடையே. முத்துச்சுடர், இங்க பாருங்க குசுடுத்து புரள முடிஞ்சா குற்றியலுகரம். வல்லின, அதாவது வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடுத்துபுரம் வன் தொடர் குற்றியலுகரம். சோ அதுக்கு இந்த இடத்துலயும் வல்லின எழுத்து வரும்போது இங்க வல்லினம் மிகும். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. இ ஐ வழி யவ்வும். ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா இந்த மூணையும் தவிர ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா வவ்வும். அப்ப இங்க ஆ வந்திருக்கு, அப்ப இவ். நிலா கூட்டல் இவ்வு கூட்டல் ஒளி. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இவ்வு ஓவும் சேர்ந்து நிலா ஒளியாக மாறும். சரிங்களா? சோ அடுத்து தட்பம் கூட்டல் வெப்பம், ஈறு போதல்ல மகரம் வந்து கெட்டிருக்கும். சோ தட்ப வெப்பம். வேதி கூட்டல் உரங்கள், இப்பதான் நம்ம பார்த்தோம் உடம்பெடுமை விதிப்படி ஈ ஐ வழி யவும். இங்க பாருங்க வேதி ஈல முடிஞ்சிருக்கா? சோ அப்ப இ ஐ வழி யவும். அப்ப ஈங்கிற உடம்பெடுமை வரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி வேதி உரங்களாக மாறி இருக்கும். தரை கூட்டல் இறங்கும், அதே மாதிரிதான் ரை அப்படின்றது ஐயில முடிஞ்சிருக்கும். சோ அப்ப அதனால இந்த இடத்துல ஈங்கிற உடம்பெடுமை வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல இனி தனி வழி இந்த மாதிரி இடங்களுக்கு பின்னாடி இத்து வல்லினமிகும். கண்டறி உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு உகரம் ஓடிடும். அடுத்து இங்க இருக்கக்கூடிய மெய்யெழுத்தும் இந்த வருமொழியோட உயிரெழுத்தும் சேரும்போது கண்டறி. அதே மாதிரிதான் ஓய் வரவும் இதே விதிதான். ஏன் என்று அப்படின்றது உடல் மேல் உயிர் ஒன்றல். ஔடதமாம் உடல் மேல் உயிர் ஒன்றல். ஆழம் கூட்டல் கடல் ஆழக்கடல். மவ்வீர் ஒப்பழிதல் அப்படின்ற விதிப்படி மவ்வீர் ஒப்பழிந்து உயிரீர் ஒப்பம் ஆழக்கடல். விண்வெளி அப்படியே தான் இயல்பு புணர்ச்சியில புணருது. அதே மாதிரி ஆஹ் நீலம் கூட்டல் வான் நீலவான், மகரம் வந்து கெடுறது நீலவான். இல்லாது இயங்கும் உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்னா மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இல்லாது இயங்கும். நின்று கூட்டல் இருந்த அதே விதிதான். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல உகரம் போயிருச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நின்றிருந்த. ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். அதாவது சுற்றெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் தானே மிகணும், நீங்க எப்படி இப்படி வருது அப்படின்னு கேட்கலாம். ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம்.
எப்படி வரும்? இ ஐ வழி அவ்வும் ஏனைய உயிரெழுத்து வரும்போது வவ்வும் அப்படின்னு பார்த்தோம். அப்பதான் அப்ப அவ்வுருவம். அப்புறம் அப்ப நீங்க அப்படி சொல்றது பார்த்தா அவ்வுருவம்னு தானே வரணும். எப்படி ரெண்டு இவ்வு வந்து இந்த உகரம் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டுச்சு அவ், அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அவ்வுருவம். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, மகரம் ஒப்பொழிந்து இதே உயிரெழுத்து ஒப்பும். செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றல் செயல் இலக்க. இடம் கூட்டல் எல்லாம் இடமெல்லாம், உடல் மேல் உயிர் ஒன்றல். மாசு கூட்டல் அற, உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி மாசற. குற்றம் இல்லாதவர் உடல் மேல் உயிர் ஒன்றல். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார், உயிர் வரின் உக்குரல் மெய்வீட்டு ஓடும். அடுத்து இங்க இருக்கக்கூடிய உடல் மேல் இந்த உயிரெழுத்து ஒன்றி சிறப்புடையார். கை கூட்டல் பொருள், நம்ம இப்பதான் பார்த்தோம் இ ஐ வழி அவ்வுமா, கை அப்படின்னு சொல்லும் போது ஐ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. அப்ப யவ்வும் அப்படின்ற விதிப்படி இங்க ஈ தானே வரணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது தப்பு. இது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை விரி, அதுக்கு பின்னாடி இங்கேயும் வல்லின எழுத்து வந்திருக்கிறதுனால இதே வல்லினம் வரும். சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை விரிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து மானம் இல்லா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி மானம் இல்லா. பசியின்றி, இ ஐ வழி யவ்வும் அப்படின்னு படிச்சோமா, அதனால ஈ. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பசியின்றி. அடுத்து பாருங்க படிப்பு கூட்டல் அறிவு படிப்பறிவு, அதே மாதிரிதான் உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இப்போ ஆவும் சேர்ந்து பாவாக மாறும். காடு கூட்டலாறு காட்டாறு, காடு கூட்டலாறு காட்டாறு. எப்படி மாறுது காட்டாறு? உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிருச்சு? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிருச்சு. காட் கூட்டல் ஆறு அப்படின்னு தானே இருக்கு. இது ஒண்ணு குறில் கிடையாது ஒற்று ரெட்டிக்கிறதுக்கு. ஆனா என்னன்னா தன்னூற்று இரட்டல் அப்படின்னா நெடிலோடு உயிர் தொடர் குற்றியல் உரங்கள் வரும்போது இரட்டும் அப்படின்ற விதிப்படி இன்னொரு இட்டு வரும். இங்க நெடில் தொடர் குற்றியலுகரம், இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்தை தொடர்ந்து குசுடு துபுரு வந்திருக்குது. சோ உயிரோடு குற்ற நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வரும்போது இரட்டும்னு விதிப்படி ரெண்டு இட்டு புணர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி காட்டாறு. அறிவுடைமை உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் உடல் மேல் உயிர் ஒன்றல் விதி. இவை எட்டும் இ ஐ வழி யவ்வும் அதன் விதிப்படி இந்த இடத்துல ஈங்கிற உடம்பிடுமை வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இவை எட்டும். நன்றி எறிதல் அதே மாதிரிதான் உடம்பெடுமை விதிப்படி இ ஐ வழியவும் இங்க ஈல முடிஞ்சிருக்கு, ஈ வந்திருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நன்றி எறிதல். பொறையுடைமை அதே மாதிரி உடம்பெடுமை விதி தான், இங்க ஐல முடிஞ்சிருக்கு, ஈங்கிற உடம்பெடுமை வரும். இது ரெண்டும் சேர்ந்து பொறையுடைமை. தாள் கூட்டலாட்டு உடல் மேல் உயிர் ஒன்றல் தாளாட்டு. பாட்டு கூத்தல் இசைத்து உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்னா மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பாட்டு இசைத்து. கண் கூட்டல் உறங்கு, தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று இங்க உயிரெழுத்து வரும்போது இரட்டும்.
அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கண் உறங்கு. வாழை கூட்டல் இலை, வாழை இ ஐ வழி யவ்வும். சோ அப்ப இ. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி வாழை இலை. அதே மாதிரி கை கூட்டல் அமர்த்தி, இனி தனி, அந்த கை இரண்டாம் வேற்றுமை விரி. நம்ம இதை வந்து அந்த இடத்துல பார்க்க முடியாது, ஏன்னா இங்க வல்லினம் வரல இரண்டாம் வேற்றுமை விரின்னு நம்ம சொல்றதுக்கு. அப்ப என்ன வரும்? இ ஐ வழி யவும் விதிப்படி ஈங்கிற உடம்பெடுமை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கை அமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று உடல் மேல் உயிர் ஒன்றல். போகி பண்டிகை இ ஐ வழி யவும் தானே வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு. போகி பண்டிகை இகர இகர ஈறுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இங்கேயும் வல்லினம் வந்திருக்கு. பொருள் கூட்டல் உடைமை உடல் மேல் உயிர் ஒன்றல் பொருள் உடைமை. உள்ளுவது எல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம் உயிர் வரி உக்குரல் மெய் விட்டு ஓடிடுச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி உள்ளுவதெல்லாம். பயனிலா உடல் மேல் உயிர் ஒன்றல். அடுத்து கல் கூட்டல் எழுத்து கல்லெடுத்து, கல்லெடுத்து. இங்கேயும் தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கல்லெடுத்து. நான்கு கூட்டல் நிலம் நானிலம். இது ரெண்டுமே வந்து கெட்டுரும். சரிங்களா? இது ரெண்டுமே கெட்டுரும். அப்ப நானிலமாக மாறும். நாடு கூட்டல் என்ற நாடென்ற உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல உகரம் ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேறி உடல் மேல் உயிர் ஒன்றல். அதே மாதிரி கதிர் கூட்டல் சுடர் கதிர் சுடர். சரிங்களா? இங்க வல்லினம் மிகும். மூச்சு கூட்டல் அடக்கி மூச்சடக்கி. ஏன்னா இது இரு பேராட்டு பண்பு தொகை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? கதிர் சுடர் ரெண்டும். சோ இந்த இடத்துல அடுத்து உயிர் வரி முக்குரல் மெய்விட்டு ஓடும்ல சூ வந்து உகரம் போயிரும். அப்ப ரெண்டு இச்சு இருக்கும். இப்போ உடல் மேல் உயிர் ஒன்றி மூச்சடக்கி. பெருவானம் ஈறு போயிரும் பெருவானம். அடிக்கும் மலை உடல் மேல் உயிர் ஒன்றல் மா. வணிகம் சாத்து அப்படின்னா இங்க ஈறு போய் இதே ஒற்று வந்து தோன்றும் வணிக சாத்து. பண்டமாற்று சரிங்களா, மகரம் கெடுறது. மின்னணு தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து மின்னணு. விரிவடைந்த உயிர் வரி முக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். சோ அப்ப இவ்வு மட்டும் இருக்கும். உடல் மேல் உயிர் ஒன்றி விரிவடைந்த. நூல் கூட்டல் ஆடை உடல் மேல் உயிர் ஒன்றல் நூலாடை. எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. தம் கூட்டல் உயிர் தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டும். உடல் மேல் உயிர் ஒன்றி தம் உயிராக மாறும். அடுத்து இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்த ஒன்று இன்புற்றிருக்க. தான் கூட்டல் என்று தான் என்று உடல் மேல் உயிர் ஒன்றல். சரிங்களா? இன்னும் ஏ சேர்ந்தா நே எளிதாகும். அதே மாதிரி உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். சோ அப்ப வந்து உகரம் பயிற்சினா இத்து மட்டும் இருக்கும். உடல் மேல் உயிர் ஒன்றி எளிதாகும். பாலை எல்லாம் ஈ ஐ வழியவும்ன்ற உடம்பெடுமை விதிப்படி ஈ தோன்றும். உடல் மேல் உயிர் ஒன்றி பாலை எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர் ஈர் போதல்ல போயிரும். இந்த இகரமும் கெட்டு இன் கூட்டல் உயிர் அப்படின்னு இருக்கும்.
தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும் ரெண்டு உயிர் புணர்ந்து இன்னுயிராக மாறும். மலையெல்லாம் அதே மாதிரி உடம்பெடுமை விதியில ஈ தோன்றி உடல் மேல் உயிர் ஒன்றும். கல் உண்டு தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டும், அதுல இன்னொரு லகரம் வந்திருக்கு. உடல் மேல் உயிர் ஒன்றி கல் ஒன்று. கல் இல்லையும் அதே மாதிரிதான். வண்ணப்படங்கள்ல மகரம் கெட்டு வண்ணப்படங்களாக மாறும். சோ இதோட வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக முடியுது. பழைய புத்தகத்துல இருக்கிறத நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.